ஹாய், இன்னைக்கு நம்ம எந்த கோயிலை பற்றி பார்க்க போறோம்னா, நாமக்கல் மாவட்டம் மோகனூர்ல இருக்க கல்யாண பிரசன்ன வெங்கட ரமணர் சுவாமி கோயிலை தாங்க பற்றி பார்க்க போறோம். இந்த கோயில்ல என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட வேண்டுதலை வேண்டி தேங்காய் முழுசா தோல் உரிக்காத தேங்காயை முழுசா வாங்கி நம்மளோட பேரு, நட்சத்திரம், ராசி இதெல்லாம் எழுதி ஒவ்வொரு திருவோண நட்சத்திரத்து அன்னைக்கும் இங்க வந்து ஸ்பெஷலா சத்யநாராயணா பூஜை பண்ணுறாங்க. அந்த பூஜையில நம்ம தேங்காய் வாங்கி வச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு வீட்டுல கொண்டு போய் ஒரு தட்டுல ஒரு பச்சரிசி போட்டு அந்த தேங்காயை வச்சு நம்ம பூஜை பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பா நம்மளோட பிரார்த்தனை நிறைவேறுதுன்னு சொல்றாங்க. இங்க வந்து சத்யநாராயண பூஜை ஒவ்வொரு திருவோணத்தன்னைக்கும் பண்ணுறாங்க. ரொம்ப சிறப்பான பூஜையா பண்ணிட்டு இருக்காங்க. இதுல கலந்துக்கிறது ரொம்ப விசேஷம். சத்யநாராயண பூஜையை பத்தி நம்ம சொல்லவே தேவையில்லை. இந்த கோயில் பாத்தீங்கன்னா கரூர்ல இருந்தும் போலாம், ரொம்ப பக்கம். கரூர் மக்களுக்கு பாதி பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த மாதிரி தெரியாதவங்களுக்கு தான் நான் இந்த கோயிலை பத்தி சொல்லிட்டு இருக்கேன். இந்த கோயில்ல பாத்தீங்கன்னா, இந்த கோயிலோட விசேஷம் அப்படின்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து காவேரி கரையில அமைஞ்சிருக்கு. இங்க நீராடி சாமியை வழிபடுறது ரொம்ப விசேஷம். அது மட்டும் இல்லாம அர்த்தநாரீஸ்வரர் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், சிவனும் பார்வதியும் சேர்ந்திருக்காங்க. அது போல இங்கே ருக்மணியும் கிருஷ்ணரும் இணைந்த அபூர்வ கோலமா இருக்கிறது ஒரு தனி சிறப்புங்க. இந்த கோயிலை பத்தி மோர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்றேன். கோயிலுக்கு ரூட்டும் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல சொல்லியிருக்கேன், அட்ரஸும் மேப் அட்டாச் பண்ணியிருக்கேன். Thank you, thank you for வாட்சிங். மோர் ஃபாலோ.